ஏ ஹைஸ், நான் Jesona. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் நிறுத்தத்தின் ஒப்பந்தத்தை மீறி மீண்டும் தாக்கிய பாகிஸ்தான். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. சரியா? அவரை அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஜெயசங்கர் அவங்களும் வந்து பதிவு போட்டிருந்தாங்க. போர் நிறுத்தம் வந்து ஒப்பந்தம் வந்து நடத்தியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து ஆம், சாயங்காலம் அஞ்சு மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரியா? இப்படி இருக்க சூழ்நிலையில எல்லாரும் போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க சமயத்துல கரெக்டா இப்போ நைட்டு எட்டு ஐம்பத்தெட்டுக்கு வந்து மீண்டும் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியா மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சரியா? இப்போ பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குதல் பண்ணியிருக்குது. இதற்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு என்ன பதிலடி கொடுக்க போகுது? இப்போ நம்ம பிரதமர் நரேந்திர மோடி ராணுவ வீரர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் பத்தி தான் முழுக்க முழுக்க நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பத்தின கருத்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்க நெக்ஸ்ட் வீடியோ பெஸ்டா எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து நடத்துனாங்கல்ல, எதனால நடத்துனாங்க, அப்படி யார் பண்ணாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல போர் நிறுத்தம் ஒப்பந்தத்துக்கு முத ஹெட்டா இருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தான். இப்ப ட்ரம்ப் அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தான் எல்லா பிரச்சனைகள்லையும் நடுவராக இருப்பாரு. இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குது, நம்ம இஸ்ரேல் ஈரான் போர் நடக்குது. சரியா? இந்த போர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து நடுவுல இருந்து பண்றது வந்து நம்ம அமெரிக்க அதிபர் தான். இப்போ நமக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, இதுலயும் பேச்சுவார்த்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்க அதிபர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. சரியா? அதே மாதிரி விடிய விடிய நைட்டு ஃபுல்லா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நடத்திக்கிட்டது ஒரு முடிவு எடுத்து போர் நிறுத்த ஒப்பந்தம் சொல்லிக்கிட்டு அவங்க எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். சரியா? அமெரிக்க மத்தியஸ்தம் கொண்ட நீண்ட இரவு பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொது அறிவு மற்றும் சிறந்த நுண்ணறிவையை பயன்படுத்துவதற்கு இரு நாடுகளும் வாழ்த்துக்கள். இந்த விஷயத்தின் உங்கள் கவனத்துக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல அதாவது இதுல என்ன சொல்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லா இருந்து நாங்க பேசியிருந்தோம். பேசினதுக்கு பாகிஸ்தானும் இந்தியா வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. இது வந்து என்னால நடந்தது வந்து எனக்கு ஹாப்பியா இருக்குது. ஆம், நீங்க முன்னாடி மாதிரி ஒற்றுமையா இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சரியா? இவரு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்ச கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் டைரக்டர் ஜெனரல் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து கரெக்டா மூன்று முப்பது மணிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணிக்கிட்டு ஆஹ் சொல்றாங்க, நம்ம வந்து இந்த போர் நிறுத்தம் ஒப்பந்தம் பண்ணிடுவோம், ஆஹ் நம்ம இனி இந்த போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா கால் பண்ணி சொல்றாங்க. அவங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து இந்தியாவும் சரி அப்ப நம்ம போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணுவோம், ஏன்னா அவங்களே போர் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றாங்களா, அப்ப நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்களும் அறிவிக்கிறாங்க. சரியா? இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயசங்கர் வந்து ஒரு பதிவு போடுறாங்க. அது என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கையை நிறுத்துவது குறித்து இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிராக அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் உறுதியான மற்றும் சமரம சமரசமற்ற நிலைப்பாட்டை இந்தியா தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க இந்த போர் நிறுத்தத்தை பத்தி தெளிவா வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரியா? இந்த மாதிரி அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறத்துல இருந்து எல்லா நியூஸ் சேனல்லையுமே இதுதான் போயிட்டு இருந்துச்சு. இந்த நியூஸ் தான் போயிட்டு இருந்தது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நியூஸ்ல பார்த்தாலும் அப்படிதான் இருந்துச்சு. இப்படி ஒரு பக்கம் இருக்க மக்களுடைய கருத்து என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு தரப்புன மக்கள் வந்து ஆதரவாகவும் ஒரு தரப்பு மக்கள் வந்து எதிர்ப்பாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆதரவா என்ன தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாகிஸ்தான்லயும் பொதுமக்கள் வந்து அப்பாவி பொதுமக்கள் இருக்கிறாங்க, இந்தியாலையும் அப்பாவி பொதுமக்கள் இருக்கிறாங்க. இந்த போர்னால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அநியாய மக்கள் வந்து இறக்குறாங்க. அதனால இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து பண்றது வந்து எங்களுக்கு ஹாப்பி தான் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாகிஸ்தான் வந்து இறங்கி இந்தியால வந்து அடிச்சிருக்கிறாங்க. இதனால அநியாயமா இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க பஹல்காம்ல. அதனால கண்டிப்பா என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானை வந்து கண்டிப்பா அடிச்சிருக்கணும். ஆனா அது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. சரியா? இப்படி இருக்க சூழ்நிலையில இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் வந்து முடிஞ்சது, போர் இனி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாதாரணமா அவங்களுடைய வாழ்க்கை வந்து இது பண்ணிட்டாங்க. சரியா? திடீர்னு கரெக்டா எட்டு ஐம்பத்தெட்டு இருக்கும். சரியா? அந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாக்குதல் நடத்துறாங்க பாகிஸ்தான். ஆனா இது வந்து ஒரு நபர் சொல்றாங்க, ஸ்ரீநகர்ல இருக்கிற ஒரு நபர் வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க, இப்படி தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு வந்து தெளிவா எல்லாமே சொல்றாங்க. ஆஹ் முதல்ல இது சொல்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த இந்திய பாகிஸ்தான் இருக்குல்ல, போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணாங்களா, அப்ப என்ன பண்றாங்கன்னா, சரி போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க, இதை செலிப்ரேட் பண்றாங்க, வான வெடி வெடிச்சு வெடி வெடிச்சு எந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் அப்புறம் வந்து வெடி வெடிச்சுட்டே இருக்குது. அப்போ கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தேகப்படுறாங்க. இது வந்து வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. சரியா? அதே மாதிரி அந்த நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, அதை வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோ எடுத்து நம்ம நியூஸ் சேனலுக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஆஹ் இது வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய இந்த பாகிஸ்தான்ல இருந்து ஸ்ரீநகரை தாண்டி பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க. சரியா? ஆஹ் இப்போ பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துறாங்க. இதற்கு இந்திய ராணுவம் வந்து என்ன பதிலடி கொடுக்க போறாங்க, இதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். அரசு தரப்புல இருந்து ராணுவ வீரர்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து தாக்கிச்சுன்னா நீங்களும் வந்து பதிலடி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? உடனே அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஆலோசனை நடத்துறதுக்காக எல்லாத்துக்குமே வந்து கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு வந்து ஆலோசனை நடத்திட்டு வராங்க. சரியா? இனி அடுத்த கட்டம் என்ன முடிவு எடுக்க போறாங்க, பாகிஸ்தானுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க, அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரியா? என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அடிச்சது தப்பு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் நிறுத்தம் ஒப்பந்தம் சொல்லிக்கிட்டு வெள்ளை கொடியை காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காமிச்சதுக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் இந்தியாவை அடிக்கும் போது இது மக்கள் பொதுமக்களை பாதிக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் நிறுத்தம் சொன்னதுக்கு அப்புறம் ராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி போர் நிறுத்தியாச்சுல, நம்ம இனி என்ன பண்ணணும், ரிலாக்ஸ் ஆகும் சொல்லிட்டு அவங்களுடைய ஆயுதங்களை போருக்காக எல்லாமே ரெடி பண்ண வச்ச ஆயுதங்கள், கன்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா பேக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிப்பாங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அதுல கேப் இருக்கு. அஞ்சுல இருந்து நினைச்சு பாருங்களேன், எட்டு ஐம்பத்தெட்டுக்கு வந்து அவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்ப எத்தனை மணி நேரம் கேப் இருக்குன்னு பாருங்களேன். அந்த கேப்ல கண்டிப்பா அவங்க எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி வேண்டாம், இனி போர் வேண்டாம், நம்ம இனி ஃப்ரீயா விடுவோம். இப்படி இருக்க கேப்ல நம்ம பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன்னா நம்ம ராணுவ வீரர்கள் வந்து ரெடி பொசிஷன்ல இரு இருக்க மாட்டாங்கன்னு அவங்க வந்து ஒரு கணிப்புல வந்து பண்ணியிருக்காங்க.
சரி, இதனால பாகிஸ்தானுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணுவ வீரர்கள் வந்து இந்திய ராணுவ வீரர்கள் ரிலாக்ஸ் ஆயிருப்பாங்க. பொதுமக்களும் சாதாரணமா இருப்பாங்க. இந்த டைமை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து தாக்கி தாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மக்களையுமே ராணுவ வீரர்களையும் தாக்கிடலாம். அந்த நோக்கத்துல தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னா இந்த மாதிரி போர் வந்து நடத்தியிருக்க மாட்டாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் வந்து நம்ம பாகிஸ்தான் பண்ணது தப்பு. இப்படி இருக்க சூழ்நிலையில திடீர்னு பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறமுமே இனி என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா இந்தியா வந்து சும்மா விடாதுங்க. கண்டிப்பா பாகிஸ்தானை வந்து முரட்டுத்தனமான அட்டாக் வந்து பண்ணியே தீரும். ஏன்னா சும்மா போர் நிறுத்தம் வருவாங்க, போர் நிறுத்தம் சொல்லுவாங்க, வெள்ளை கொடியை காட்டுவாங்க, சரி அப்போ நம்மளும் விட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க விட்டு கொடுத்தாச்சுன்னா மறுபடியும் போர் தொடங்கணும்னா இது என்ன நியாயம்? இதனால கண்டிப்பா இந்தியா வந்து சரியான பதிலடி கொடுக்க தான் போகுது. சரி, இந்த வீடியோ பாக்குற நீங்க இந்தியா பாகிஸ்தான் போரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த கட்டமா என்ன முடிவு எடுக்க போறாங்க? டொனால்டு ட்ரம்ப் வந்து யாருக்கு சப்போர்ட் நிலையில இருக்காரு? இந்தியாவுக்கா இல்லைன்னா பாகிஸ்தானுக்கா? இனி பாகிஸ்தான் வந்து இந்தியாவை என்ன பண்ண போறாங்க? இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை நான் வந்து கண்டிப்பா படிப்பேன். படிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோல பேசுறதுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like and comment and subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய்.